Hello friends, வணக்கம். Welcome to Mrs samayalarai. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா, ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு ரொம்பவே சூப்பராக பிடிக்கிற மாதிரி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இதை வந்து 10 நாள் வரைக்குமே நம்ம வச்சிருந்து சாப்பிடலாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணுறது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா எல்லா வீடியோஸும் பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் 1 கப் மைதா சேர்த்துக்கலாம். நீங்கள் மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு கூட எடுத்துக்கலாம். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் ரவை சேர்த்துக்கலாம். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர். இல்லை உங்ககிட்ட பேக்கிங் பவுடர் இல்லைன்னா அப்ப சோடா கூட சேர்த்துக்கோங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் நல்லா சூடான எண்ணெயை சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம எண்ணெயை சூடாக சேர்த்துருக்கோம். அதனால ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ கையை வச்சு நல்லா மாவை உதுத்து விட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த எண்ணெய் எல்லா மாவுலையும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்படி பிடிச்சு பாருங்க, ஒரு ஷேப்புக்கு வரணும். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு பூரி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்தா இதில் கரெக்டாக இருக்கும். எடுத்த உடனே நிறைய தண்ணி சேர்த்துடக்கூடாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை நல்லா டைட்டாக பிசைஞ்சிக்கலாம். நான் பிசைஞ்சிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். மாவை நல்லா நம்ம டைட்டாக பிசைஞ்சாச்சுங்க. இந்த அளவுக்கு பிசைஞ்சதுக்கப்புறம் இது அப்படியே நம்ம ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி வச்சுக்கலாம். பாருங்க, பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதில் நம்ம ரவை சேர்த்துருக்கனால ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுட்டு அப்படியே 10 நிமிஷம் கழிச்சு நம்ம பார்க்கலாம். இப்போ மாவு இன்னும் கொஞ்சம் டைட்டாகவே இருக்கு. இப்போ இதை மறுபடியும் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா நம்ம அழுத்தி பிசைஞ்சுக்கலாம். நல்லா நம்ம மாவை மறுபடியும் பிசைஞ்சதுக்கு அப்புறமா இப்போ இதை நம்ம ஒரு சப்பாத்தி கட்டை வச்சு நல்லா திரட்ட போகிறோம். ரொம்ப மெலிசா இல்லாமல் கொஞ்சம் திக்காக நம்ம திரட்டிக்கணும். நான் திரட்டிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா லைட்டாக மட்டும் மாவை தூவி விட்டுக்கோங்க. ரொம்ப மாவை தூவ தேவையில்லை, ஏன்னா இதில் மாவு அந்த அளவுக்கு ஒட்டாது. அதனால் லைட்டாக அந்த மாதிரி தூவி விட்டுட்டு நம்ம திரட்டிக்கலாம். பாருங்க, நான் திரட்டிட்டேன். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்துச்சுனாலே இது போதும். ரொம்ப மெலிசாலாம் திரட்டக்கூடாது. இப்போ இதை நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். அதுக்கு நான் எந்த மாதிரி கட் பண்ணணும் அதே மாதிரியே நீங்கள் கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் டைமண்ட் ஷேப்லையும் கட் பண்ணிக்கலாம், இல்லை ஸ்கொயர் ஷேப்லையும் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக வர மாதிரி நான் கட் பண்ண போகிறேன். கட் பண்ணிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். பாருங்க, நான் இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை எடுத்து காமிக்கிற பாருங்க. இது மாதிரி எல்லா பீஸையும் நம்ம எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ எல்லாத்தையும் எடுத்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். பாருங்க, நான் எல்லாத்தையும் எடுத்துட்டு இப்போ நமக்கு பொரிக்கிறதுக்கு ரெடியா இருக்கு. இதை இப்போ கட் பண்ற சமயத்திலேயே நான் எண்ணெயும் நல்லா சூடு பண்ணிட்டேன். எண்ணெய் நல்லாவே காஞ்சிருக்கு. இந்த டைம்ல இந்த கடாயில எவ்வளவு பிடிக்குதோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாவே இருக்கணும். ஹை ஃப்ளேம்ல நல்லா எண்ணெய் சூடு பண்ணிட்டு அப்புறமா மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு நம்ம இதை நல்லா பொரிச்சுக்கலாம். இதை லோ ஃப்ளேம்ல பொரிக்கணும்னு இல்லைங்க. லோ ஃப்ளேம்ல வச்சு நீங்க பொரிக்கும் போது எண்ணெய் குடிக்கும். அதனால நீங்க மீடியம் ஹீட்ல வச்சு பொரிச்சுக்கோங்க. ஒரு 20-30 செகண்ட்லேயே இது இந்த மாதிரி மேலே எழும்பி வருங்க. அந்த டைம்ல நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கு அப்புறம் நம்ம எடுத்துடலாம். பாருங்க, ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர்ல வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்துச்சுனாலே போதும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம எண்ணெயில இருந்து வடிச்சு எடுத்துடலாம். இதே மாதிரி மீதி இருக்க எல்லாத்தையும் நான் பொரிச்சிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். இது நல்லா ஆறணுங்க. பாருங்க, நான் பொரிச்சாச்சு. இப்ப நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா அந்த மாதிரி உடச்சு பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியா இருக்கும். இப்போ அடுத்ததான் நம்ம ஸ்டவ்ல ஒரு பேன் வச்சுட்டு நம்ம எந்த கப்ல மைதா மாவு எடுத்தோமோ அதே கப்ல அரை கப் சர்க்கரை, கால் கப் தண்ணி சேர்த்துட்டு இந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சு நமக்கு ஒரு கம்பி பதம் அளவுக்கு வரணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சு கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ இதை தொட்டு பார்க்கும்போது நமக்கு ஒரு கம்பி பதம் வரணும். இப்போ ஒரு கம்பி பதம் வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம பொரிச்சு வச்சுக்கோம் இல்லையா, அதை இது கூடவே சேர்த்துக்கலாம். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தாங்க இதை சேர்க்கணும். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமா நம்ம ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். நம்ம சர்க்கரை கொதிச்சுது பாத்தீங்களா, அந்த டைம்லயே நம்ம சேர்த்துருக்கணும். நான் மறந்துட்டேன், அதனால தான் இப்போ சேர்க்கிறேன். இப்போ இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி விடணும். அடுத்ததா பாத்திரத்தை நம்ம கீழே எடுத்து வச்சுட்டு இது மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அந்த சர்க்கரை ஆறும்போது நமக்கு மேலே ஒரு கோட்டிங் ஒன்று ஃபார்ம் ஆகும். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி கைவிடாம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்பதான் நமக்கு அந்த லேயர் கரெக்டா வரும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த சர்க்கரை லேயர் வந்து எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு பாருங்க. மேலே நல்லா ஒயிட் கலர்ல நல்லா ஃபார்ம் ஆயிருக்கு. இந்த மாதிரி உதிரி உதிரியா நமக்கு வரணுங்க. அவ்வளோதான், சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்நாக்ஸை நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணினா ஒரு 10 நாள் வரைக்குமே நம்ம வச்சிருந்து சாப்பிட்லாங்க. நல்ல இனிப்பாகவும் உள்ள நல்லா சாஃப்டாகவும் செம சூப்பராக இருக்குங்க. இதே அளவுகளோட நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. உங்கள் வீட்டு குழந்தைங்க ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.